السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من تشبه بالرجال من النساء ولا تشبه بالنساء من الرجال. وقال أيضا: أي النساء خير؟ التي تسره إذا نظر وتطيعه إذا أمر ولا تخالفه في نفسها ولا مالها بما يكره، أو كما قال عليه الصلاة والسلام. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல், இந்த முபாரக்கான ஜும்மாவுடைய தினத்திலே நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல், நாளை ஆஹிராவிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற மிகப்பெரிய உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. மேலான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய அழிவில்லாத ஒரு மார்க்கத்தை, ஒரு உன்னதமான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்துக்கிறான். இது நாங்க இந்த தீனை முழுமையாக பின்பற்றுவதில் தான் இவ்வுலகத்திலும் சரி, நாளை மறு உலகத்திலும் சரி, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அடைய முடியும், மிகப்பெரிய வெற்றியும் இருக்குது. இன்னைக்கு நாங்க யோசிக்கணும், எங்களுடைய தீன், எங்களுடைய ஷரீஅத் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் பிடித்தமான ஒரு முறையிலே எங்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கின்றதா? எங்களுடைய குடும்பத்தினிடத்திலே எவ்வாறாக தீன் இருக்கின்றது, குறிப்பாக பெண்களிடத்திலே தீன் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதாக நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, காலம் செல்ல செல்ல இஸ்லாமிய பெண்களுடைய தீன் குறைந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று எத்தனையோ முஸ்லிமான பெண்கள் இந்த துன்யாவை அடைவதற்காக, இந்த துன்யாவுடைய அலங்காரத்தை அடைவதற்காக, இந்த துன்யாவுடைய ஆசாபாசங்களை நோக்கத்திலே தன்னுடைய வாழ்க்கையை லட்சியமாக ஆக்கி கொண்டு எத்தனையோ பெண்கள் இன்று இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், இன்று எங்களுடைய குடும்பத்தார்களுடைய பெண்கள் எந்த நிலையில இருக்கின்றார்கள், எந்த நிலையிலே அவர்கள் தீனை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாங்க அனுப்புறோம், நாங்க மதரசாவிற்கு அனுப்புகின்றோம், மற்ற இடத்திற்கு அனுப்புகின்றோம். அவர்களுடைய உண்மையான நிலை என்னவாக இருக்கின்றது நாங்க அவர்களை பரிசோதிக்க வேண்டும். வெறுமனே நாங்க அனுப்பிவிட்டோம், தீனுக்காக நாங்கள் அனுப்பிவிட்டோம், இது அல்ல. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், எங்களுடைய உம்மஹாத்துல் முஃமினீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் எப்படி இருந்தார்கள், ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தார்கள், ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படி இருந்தார்கள், ஹதீஜா அம்மையார் அவங்க எப்படி இருந்தாங்க. இந்த தீனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிச்சாங்க. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, ஹதீஜா அம்மையார் எப்பொழுது இந்த மார்க்கம் சத்தியமானது, இந்த மார்க்கம் தான் உண்மையானது என்பதாக அறிந்து கொண்டார்களோ, எப்பொழுது தெரிந்து கொண்டார்களோ, தன்னுடைய இணை அனைத்து செல்வங்களையும் அனைத்து வாழ்வாதாரங்களையும் அல்லாஹுக்காக அர்ப்பணித்தார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுக்கு முன்னால் சென்றவர்கள், எங்களுடைய உம்மஹாத்துல் முஃமினீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார்கள் எவ்வாறாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ் ரசூலுக்காக கழித்தார்கள். அல்லாஹ் எந்த வழியிலே செலவழித்தால் விரும்புவானோ, எந்த வழியிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தால் விரும்புவானோ அந்த அடிப்படையிலே கழித்தார்கள். வரலாற்றை மாற்றக்கூடியவர்களாக, வரலாற்றிலே சிறந்த பெண்களாக நம்முடைய முன்னோர்கள், முன்னாடி இருக்கக்கூடிய பெண்கள் சாதனை காட்டினார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும், எங்க வீட்டு பெண்கள் இந்த தீனுடைய விஷயத்திலே உறுதியாக இருக்கின்றார்களா? இந்த அற்ப காசுக்காக, அற்ப பணங்களுக்காக, இந்த அற்ப துன்யாவுக்காக இன்று தீனை விடக்கூடிய அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பெண்கள் பர்ச்சேஸ் என்ற பெயர்களிலே, நாங்க ஷாப்புக்கு போறோம், பர்ச்சேஸ் பண்றோம் என்ற பெயர்களிலே தன்னுடைய தீனை விட்டுவிட்டு, மஹரமை பார்க்காமல், மஹரம் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாக இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்களுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கபூரில் இருக்கிறாங்க. எப்பப்ப எல்லாம் ஜியாரத் செய்ய போறாங்களோ அப்ப எல்லாம் என்னுடைய தந்தை தானே, என்னுடைய கணவர் தான் இருக்கிறார்கள் என்பதாக ஹிஜாபை முழுமையாக மறைக்காமல் கொஞ்சம் முகத்தை மூடாமல் செல்வார்கள். ஆனால் எப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்க அடக்கம் செய்யப்பட்டார்களோ, ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே, அபூபக்கர் அவர்களுக்கு பக்கத்திலே ஹஸ்ரத் உமர் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்ப அடக்கம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபவல்லாஹி ஃபவல்லாஹி மா தகல்துஹு இல்லா வஅனா மஷ்தூதத்துன் அலைய சிபாஹி சியாபி ஹயாஅ மின் உமர். எப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டார்களோ அவங்க ஹயாத்தாக இல்ல, அவங்க ஹயாத்தாக இல்ல, அவங்க கபூர்ல இருக்கும் போதும் சொல்றாங்க, அந்த நேரத்திலையும் நாங்க பொழுது அங்க உமர் என்னுடைய மஹரம் இல்லாததின் காரணமாக நான் என்னுடைய முழு ஹிஜாபை மறைத்து கொண்டு போனேன் என்பதாக சொல்றாங்க. மேலான பெரியோர்களே, இதுதான் எங்களுடைய மூதாதையருடைய வாழ்க்கை. சிறந்த பெண்களுக்கு அடையாளம் என்று நாங்க பார்க்கிறோம். எத்தனையோ பேர் ஹிஜாப்லாம் எதுக்குங்க, தேவையில்லாத வேலை, இதை கொண்டு நாங்க என்னத்தை சாதிக்க போறோம்? இன்னைக்கு அலங்கரித்து வெளியே செல்வது ஹராம். இன்னைக்கு கணவர் அல்லாதவரிடத்திலே, வாப்பா இல்லாதவரிடத்திலே, நாங்க மற்ற அந்நிய ஆண்களிடத்திலே தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்துவது முற்றிலும் ஹராமாக கருதப்படுகிறது. இன்னைக்கு எத்தனை பெண்கள் அலங்கரித்துக் கொண்டு ஆடம்பரத்தை ஏற்படுத்திக் கொண்டு இன்று தெருக்களிலே உலா வருகிறார்கள். இன்று சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. ஒரு காலம் இருந்தது, ஆண்கள் தெருக்களிலே போனால் கம்பீரமாக செல்வார்கள், பெண்கள் எல்லாம் ஒதுங்குவார்கள். ஆனால் இக்காலகட்டத்திலே பெண்கள் எல்லாம் ஸ்கூட்டர்களிலேயும் பைக்குகளிலும் நடந்து ரோட்ல தன்னந்தனியாக போறாங்க. ஆண்கள் பயந்து ஒதுங்கக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இதுக்கு என்ன காரணம்? அவங்களோட தீன் விளங்கல, தீனை சரியான முறையில சேர்க்கல. அவங்களுடைய வீட்டுல அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கை இல்லைன்னு சொன்னா இதை விட மோசமாகவும் போகும். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க முழுமையாக எங்களுடைய பெண்களை அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிக்கும். இதற்கு முன்பதாக ஹப்ஸா பின் சீரின் ரஹிமஹுல்லா ரஹிமஹுல்லா அவங்க எவ்வளவு பெரிய முஃபஸ்ஸிர், கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசுல ஹாஃபில் ஆயிட்டாங்க. பன்னெண்டு வயசுல ஹாஃபில் ஆயிட்டாங்க. அதே போல தஃப்சீர் எத்தனையோ குர்ஆனுடைய விரிவுரையை மனப்பாடமும் செஞ்சுட்டாங்க. எத்தனை வயசுல? வெறும் பன்னெண்டே வயசுல. ஹப்ஸா பின் சீரின் என்ற ஒரு சிறுமி எவ்வளவு பெரிய விளக்கத்தை அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தான். அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான்.
மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த காலத்துல அவங்க இந்த தீனுக்காக, குர்ஆன் ஹதீஸுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிச்சாங்க. இதை கொண்டு அல்லாஹ் அவர்களை முழுமையாக பொருந்தி கொண்டான். ஒரு தடவை ஹப்சா பின் சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய சகோதரர் முஹம்மத் பின் சீரின் ரஹிமஹுல்லாஹ் அவங்க அவங்களிடத்துல ஒரு விளக்கத்துக்காக ஒரு மனிதர் வர்றாரு. வந்து கேட்கிறாரு, இந்த விளக்கத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்பதா. அதுக்கு அவர் சகோதரர் சொல்றார், என்னோட என்னை விட என்னுடைய சகோதரி இதற்கு விளக்கம் அதிகம் பெற்றவள், இதை அவளிடத்தில் நீ தெரிந்து கொள் என்பதாக தன்னுடைய சகோதரர் சகோதரியை கை காட்டி விடுகின்றார். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த சிறு பிராயத்திலிருந்து அவர்கள் இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, அல்லாஹை பயந்து கொள்ளக்கூடியவர்களாக. அதே போல அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர்களுடைய தாயாருடைய பராமரிப்பிலே வாழ்கின்றார்கள். அவருடைய தாயார் சொல்கின்றார்கள், நீ எந்த ஒரு நேரத்திலும் நீ எந்த ஒரு நிலைமையிலும் பொய் மட்டும் சொல்லிவிடாது. தன்னுடைய தாயுடைய வளர்ப்பிலே வளர்ந்து இன்று மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கின்றார்கள். அன்று அவர்கள் அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் தாயார் செய்த தியாகத்தின் காரணமாக இன்று வரலாறு பேசுகிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா எவ்வளவு பெரிய முஹத்தீஸ். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா கிட்டத்தட்ட ஏழு வயசுல அவங்க ஹாஃபில் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வயசுல முஹத்தீஸ் ஃபகீஹ் ஆயிட்டாங்க. அவங்களுடைய உம்மா தாயார் சொல்றாங்க, எப்படிப்பட்டவங்கண்டா, ஹிஜாஸ்ல அவங்க பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் பாத்திரம் கழுவி தன்னுடைய மகனை படிக்க வச்சாங்க, ஓத வச்சாங்க. சொன்னாங்க, மகனே நீ யமனுக்கு போ, அங்க இவ்வளவு பெரிய முஹத்தீஸ் இருக்கிறாரு, போய் ஹதீஸ படிச்சுட்டு வா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நான் உன்னை பாத்திரம் கழுவியாச்சு படிக்க வைக்கிறேன். இதுக்கும் அவங்க ரொம்ப சிறு வயசா இருந்தாங்க. அதாவது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா யத்தீமாகவும் இருந்தாங்க, தன்னுடைய வாப்பாவை இறந்தவர்களாக இருந்தாங்க. அந்த சமயத்திலும் அவங்க தன்னுடைய தாயார் மன திருமணமும் முடிக்கல, முடிக்கக்கூடிய சக்தி இருந்தும் அவங்க தன்னுடைய மகனை பொருட்டாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய மகனை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆசையோடு, ஒரே ஒரு தூர நோக்கு சிந்தனையோடு அவங்க தன்னுடைய மகனை அனுப்புறாங்க, மதீனாவுக்கு அனுப்புறாங்க. இமாம் மாலிக் இருக்கிறாரு, நீ அங்க போய் ஹதீஸ கத்துக்கொண்டு வா, இந்த இந்த நாட்டுக்கு போ, இத்தனை ஹதீஸ படிச்சவர் இருக்கிறாங்க, நீ அங்க போய் கத்துக்கொண்டு வா. இந்த மாதிரி அவங்களுடைய தாயார் பாத்திரம் கழுவி கழுவி தன்னுடைய மகனாரை வளர்க்கிறாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வளோ பெரிய முஹத்தீஸாக, இவ்வளோ பெரிய மார்க் அறிஞராக இருக்கிறது காரணம் அவருடைய தாயார். ஒரு பெண்ணின் முயற்சியினால இவ்வளோ பெரிய ஒரு மத்ஹபுடைய இமாமாக ஆனாங்க. கிட்டத்தட்ட இந்த இல்முக்காக, தன்னுடைய ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸுடைய இல்முக்காக இருபத்தஞ்சு வருஷம் செலவழிச்சாங்க.
இன்னைக்கு நாங்க மதரசால ஓதுறதுக்கு அனுப்புனா ஆறு வருஷம், ஏழு வருஷம், அஞ்சு வருஷம் அனுப்புனா, அஞ்சு வருஷமா இதெல்லாம் என்னால முடியாது, இதுக்கு கீழே இருந்தா சொல்லுங்கிறாங்க. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் இந்த இல்மே ஹதீஸை படிப்பதற்காக, குர்ஆனுடைய ஹதீஸை, குர்ஆனுடைய விளக்கத்தை படிப்பதற்காக இருபத்தஞ்சு வருஷம் தியாகம் செஞ்சாங்க. அந்த அடிப்படையில, அந்த வெளிப்பாடுல தான் கிட்டத்தட்ட அவங்க இறந்து போயும் கிட்டத்தட்ட உலகம் அளவில ஐம்பது கோடி முஸ்லிம்கள் இமாம் ஷாஃபியுடைய மதுஹபை பின்பற்றுறாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இதெல்லாம் யாருடைய முயற்சி? இதெல்லாம் யாருடைய முயற்சி? இதெல்லாம் ஒரு தாய், ஒரு பெண்ணுடைய முயற்சி. ஒரு பெண்ணுடைய முயற்சியினால இவ்வளோ பெரிய இமாம் உயர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு நாங்க யோசிக்கணும். இன்று இருக்கக்கூடிய இளம் பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை போன்ல கழிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு காலம் இருந்தது, பிள்ளை அலூனா ஏதாச்சும் ஒன்ன காட்டி நாங்க சோறு ஊட்டி கொண்டிருந்தோம். இன்னைக்கு என்ன நடக்குது? போனை கொடுத்தா இந்த தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாலே போதும். தொலைஞ்சு போன்னு சொல்ல தேவையில்லை, கொடுத்துட்டாலே நாசமா போயிருவான். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று இருக்கக்கூடிய சமூகம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஃபித்னாவுடைய காலமாக இருக்கின்றது. ஒன்னு பெண்கள் ஹைராக இருப்பாங்க, அல்லனா ஃபித்னாவாக இருப்பாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும். அதே போல இந்த தீனுக்காக மிகப்பெரிய தியாகம் செய்தவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். எப்படிப்பட்டவங்க ஆசியா அம்மையார்? எப்ப இந்த உண்மையான மார்க்கம், இந்த தீனு தான் உண்மையான மார்க்கம், அழியாத மார்க்கம், அதாவது அல்லாஹ் ஒருவன் தான் மிகவும் எல்லாத்தையும் வல்லமை மிக்கவன் என்பதாக எப்பொழுது நம்பினார்களோ, அவங்க நினைச்சிருந்தா அவங்க தங்க மாளிகையிலே வாழ வளர்ந்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம், தங்க கட்டில்களிலே படுத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த ஒரே ஒரு இந்த ஈமான ஏற்றதின் காரணமாக, உன்னை நான் ரப்பாக ஏற்றதின் காரணமாக நான் இந்த வேதனை அனுபவிக்கிறேன். என்ன செஞ்சான் ஃபிரௌன்? தன்னுடைய மனைவி என்ன செஞ்சான்னு சொன்னா, ரெண்டு நாலு கட்டையை எடுத்து ரெண்டு கட்டையில கையையும் ரெண்டு கட்டையில ஒரு பக்கம் காலையும் இன்னொரு பக்கம் காலையும் கட்டி போட்டான். கேட்டான் ஃபிரௌன், நீ ஒண்ணு என்னுடைய மார்க்கத்தை பின்பற்று, இல்லைன்னா இப்படியே கடந்து செத்துருந்தான். ஆசியா தைரியமா சொன்னாங்க, நான் இப்படியே இருந்து சாவேனே தவிர நான் உன்னுடைய மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் அல்லாஹ்வே தான் நான் ஈமான் கொண்டிருக்கேன் என்பதாக சொன்னோனே ஒரு பாறாங்கல் எடுத்து போட்டான். துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் எவ்வளவு புத்திசாலி. ஆசியா அம்மையார் கேட்கிறாங்க, ரப்பி பினிலி இந்தக பைத்தன், யா அல்லாஹ் உனக்கு பக்கத்துல எனக்கு வீட்டை கொடு.
ரப்பி பினி லீ இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன். அதே போல ஃபிர்அவுனுடைய இந்த பெரிய ஒரு அதாபிலிருந்து எனக்கு ஈடேற்றம் கொடுத்துறியா அல்லாஹ் என்பதாக கேட்கிறாங்க. அவன் கல்லை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஃபன்தஸ அல்லாஹு ரூஹஹா, அல்லாஹு தஆலா ஆசியா அம்மையாருடைய ரூஹை கைப்பற்றி விட்டான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த கடைசி நேரத்திலும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டாங்க, அல்லாஹ் மீது தவக்குல் வச்சாங்க, அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டாங்க. இன்றைய முஸ்லிம்களுடைய பெண்களுடைய நிலைமை மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எதற்கும் ஒரு லட்சியம் இல்லை, நம்பிக்கை இல்லை. எனக்கு மட்டும்தான் சோதனை வருமா? அல்லாஹ் என்னை மட்டும்தான் சோதிப்பானா? இன்னைக்கு எத்தனை பொம்பளை புலம்புறாங்க, அல்லாஹ் எல்லாம் எனக்கு தான் கொடுக்கவே இல்லை. அந்த வீட்டுக்கார பொம்பளைக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா வாரி வழங்கி இருக்கிறான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்கணும். எங்களுடைய முன்னோர்கள் தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள் எப்படி வாழ்ந்தாங்க? அல்லாஹுக்காக தன்னுடைய தீனை அர்ப்பணிச்சாங்க, தன்னுடைய செல்வங்களை அர்ப்பணிச்சாங்க. இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக, அல்லாஹுடைய கலிமாவை உயலோங்க செய்வதற்காக, இஅலாஉ கலிமத்தில்லாஹ் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹுக்கு அர்ப்பணிச்சாங்க. அல்லாஹ் அவர்கள் இந்த உலகத்திலே பொருந்தி கொண்டான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அதே போல மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது ரொம்ப அதபுள்ளவர்களாக, மிகவும் ஒழுக்கம் உள்ளவர்களாக, அதிகம் பேணிக்கை உள்ளவர்களாக அவங்க இருந்தாங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய கட்டளை ஆண்களுக்கு மட்டும்தான், அவங்க தான் போய் தொழுகணும், அவங்க தான் நோன்பு வைக்கணும், அவங்க தான் ஜக்காத்து கொடுக்கணும். இல்ல சகோதரர்களே, மேலான பெரியவர்களே, சகோதரர், நாங்க யோசிக்கணும். இந்த கட்டளை என்று வந்து விட்டால், அல்லாஹுடைய அஹ்காமுகள் வந்து விட்டால், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய கட்டளை கட்டளை தான். அது எந்த கட்டளையாக இருந்தாலும் சரி. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய வஹி வருகிறது. குல் யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹன் நபி குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன் யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின். ஹிஜாபுடைய ஆயத்துகள் இறங்குகிறது, ஹிஜாபுடைய வஹி இறங்குகிறது. ஒரு பெண்மணி தெரு வீதிகளிலே சொல்கின்றார்கள், இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே செல்கின்றார்கள். உடனே எல்லா பெண்களும் என்ன செய்கின்றார்கள் சொன்னால், இது அல்லாஹுடைய கட்டளை. உடனே தன்னுடைய வீட்டிற்கு சென்று போர்வை இரண்டாக கிழித்து அவர்கள் தன்னுடைய முகத்திலே அணிந்து கொண்டார்கள். இதுதான் அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்கு ஒரு உதாரணம்.
இன்னைக்கு நாங்க எல்லாம் குர்ஆனிலே சொல்லப்பட்டு விட்டது, ஹதீஸிலே சொல்லப்பட்டு விட்டது, உலமாக்களின் மூலம் நாம் தெரியப்படுகிறோம். ஆனால் அதை செய்வதற்கு நாங்கள் கூச்சப்படுகிறோம். சுன்னத்து தானே, சுன்னத்து தானேன்னு விட்டோம்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு சுன்னத்தை நாங்க ஹயாத்தாக்கணும்னு சொன்னா நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குது. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க யோசிக்க வேண்டும், எங்களுடைய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, தீன் ஹயாத்தாக இருக்குதா? இன்னும் சொல்ல போனால் முர்த்ததாக எத்தனையோ முஸ்லிம் பெண்கள் போறாங்க. அதுலயும் குறிப்பாக யாருன்னு சொன்னா இஸ்லாமிய சூழ்நிலை மொஹல்லாக்கல்ல மாஹுல்ல இருக்கிறவங்க வெளியே போறாங்க. அதே போல இன்னும் கைசேதமான விஷயம், முடிஞ்ச உடனே கல்யாணம் முடிஞ்ச உடனே உடனே தலாக். ஏன்னு சொன்னா அவங்க அவங்க இடத்துல தீனுடைய மாஹுல் இல்ல, தீனுடைய புரிதல் இல்ல, அல்லாஹ் ரசூலுடைய அஹ்காம்கள் இல்ல, அல்லாஹ் ரசூலுடைய சட்டங்கள் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹுக்கு மிகவும் கோபமான ஒரு செயல் தான் தலாக்குடைய விஷயம். நாங்க எங்களுடைய பெண்களை பாதுகாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களை பத்தி பல இடங்கள்ல சொல்கின்றான். எங்களுடைய பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், நபிமார்கள் அவர்களுடைய மனைவிமார்கள் எப்படி இருந்தார்கள், எல்லாத்திலையும் பெர்ஃபெக்டா, எல்லாத்திலையும் சுத்தமானவர்களாக, அசுத்தத்தை விட்டும் நீங்கியவர்களாக, நஜீசுகளை விட்டும் நீங்கியவர்களாக, அனைத்திலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக, அனைத்து அஹ்காம்களையும் அல்லாஹ் ரசூலுடன் அல்லாஹுக்காக வேண்டி செய்தவர்களாக தன்னுடைய வாழ்க்கை கழித்து முன்மாதிரி பெண்களாக, வரலாற்றிலே சிறந்த பெண்களாக ஆனாங்க. இன்னைக்கு நாங்க அல்லாஹ் பாதுகாக்கணும். ரொம்ப மோசமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் என்ற பெயர்ல, ஸ்னாப்சாட் என்ற பெயர்கள்ல இன்னைக்கு தன்னுடைய போட்டோக்களை வெளியிடுறாங்க, வீடியோக்கள் எடுத்து போடுறாங்க, ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க. இதெல்லாம் எதனுடைய அவநிலை? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு ஆளுக்கு அதாபை இறக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அல்லாஹ் அந்த ஒரு ஆளுக்கு மட்டும் அதாபை இறக்க மாட்டான், முழு சமூகத்திற்கும் இறக்குவான். நாங்க யோசிக்கணும். இன்று தீனுடைய பலகீனத்தின் காரணமாக, இன்று ஒற்றுமை இல்லாததின் காரணமாக இன்று எத்தனையோ முஸ்லிம்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க எங்களுடைய பெண்களை தீனுக்கு சாதகமானவர்களாக, சாதனையாளர்களாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் முழுமையாக நாங்கள் என்னத்தை கற்றோமோ, இன்னைக்கு நாங்க என்ன மதரசாக்கள் மஸ்ஜிதுகளை வந்து கற்றுக்கொள்கிறோமோ அதை தன்னுடைய மனைவியிடத்திலே, மக்களிடத்திலே, தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே, தன்னுடைய சகோதரிடத்திலே சொல்வது நம்ம மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எப்படி நபிமாருடைய மனைவி வாழ்ந்தார்களோ, ஆசியா அம்மையார் எவ்வாறு இந்த இந்த தீனுக்காக தியாகம் செய்தார்களோ, அப்படிப்பட்ட முன்மாதிரியான கூட்டத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பெண்மணிகளை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரும் இங்கு ஒன்று சேர்த்தது போல் நாளை ஆஹிராவிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தல் புரிவானாக. யார் யாரெல்லாம் நோய்வாயிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர் நோயை அல்லாஹு தாலா பூரணமாக ஷிஃபாவாக்கி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களாக, அல்லாஹுடைய தீனை அவர்கள் முழுமையாக நிலைநாட்டியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.